தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
எல்லாமே பேசிட்டாங்க, அவ்வளோதான், முடிச்சிடலாமல்ல. தீர்ப்பு தீராத விஷயம். இன்னைக்கு சமூக கவலையோடு இந்த தலைப்பு வைக்கப்பட்டிருக்குது. நட்பா வளர்ப்பா அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆயுசு, ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் இந்த மூணு ரொம்ப முக்கியமானது. ஒரு தீமை உள் புகுந்து விட்டால் இந்த மூன்றையுமே சீரழிச்சிரும். அதே மாதிரி ஒரு மனிதனுடைய உடலில் ஆரோக்கியமற்ற வாழ்க்கையை அவன் ஆகிவிடுகிறான். இந்த மனசு, மூளை, உடல் மூணை கெடுக்கிறதும், ஆயுசு, ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் இந்த மூணை கெடுக்கிறதும் எதுன்னு பார்க்குகிற போது ஒரு மிகப்பெரிய தீமை போதை வஸ்து என்று சொல்கிற தீமை. தெரிந்தோ தெரியாமலோ, இது இஸ்லாமிய சமுதாயத்தில் மட்டுமல்ல, வளர்ந்து வருகிற ஒட்டுமொத்தமான இளைய தலைமுறையிடத்திலே இது புகுந்துருச்சு. சின்ன குழந்தைகிட்ட, இளைஞன்ட்ட, பள்ளிக்கூட மாணவ மாணவிகிட்ட, கல்லூரி மாணவ மாணவிகள்கிட்ட, குடும்ப தலைவிட்ட, குடும்ப தலைவன்ட்ட எல்லாத்துட்டையும் இன்னைக்கு வியாபிச்சு நிற்கிது. நம் சமூகத்தில் சமீபத்தில் ஏற்பட்டிருக்கிற கவலையான ஒரு விஷயம், இந்த உம்மத்து கவலைப்பட வேண்டிய விஷயம், முற்காலத்திலெல்லாம் சமுதாயத்துக்குன்னு எதையாவது செஞ்சிட்டான் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அவன் ஜெயிலுக்கு போயிருப்பான். அப்படி ஜெயிலுக்கு போய் 25 வருஷம் இருந்தான் விசாரணை கைதியா. எல்லாம் புர்காவை போட்டு இளம் மனைவியும் வயசுக்கு வந்த புள்ளையும் ஜெயிலில் சிறைவாசிகளினுடைய குழந்தைகளும் பெற்றோர்களும் சமுதாயத்தினுடைய ஏதோ ஒரு அக்கறையில் ஏதோ நடந்து அவன் உள்ளே போயிருக்கான், பார்க்க போயிட்டு இருக்காங்க 25 வருஷமா. இன்னைக்கு அதெல்லாம் ஸ்டாப் ஆயிருச்சு. ஆனால் தமிழகத்தின் பெரும்பாலான சிறைகளில் 18 வயசு 19 வயசு இளம் பெண்கள், மனைவிமார்கள், பெற்றோர்கள், தாய்மார்கள், பள்ளிக்கூடம் போகக்கூடிய அவனுடைய குழந்தைகள் சிறைச்சாலையில் போய் மனு போட்டு பார்க்குறாங்க. பெருகி நிற்கிறது. என்ன காரணத்துக்கு வேண்டி இவன் உள்ள சிறையில் இருக்கிறானா? போதை வஸ்து பயன்படுத்தியது மட்டுமல்ல, போதை வஸ்துக்களின் புரோக்கரா, போதை வஸ்துக்களை வியாபாரம் செய்யக்கூடியவனா முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஒரு பகுதியினர் பெருகி வருகிறார்கள்.
இன்னைக்கு தினசரி நீங்க சிறைச்சாலையில போய் இந்த பார்க்க வரக்கூடிய சமூகத்தின் புர்காவை போட்டு நம்ம பெண்கள் எவ்வளவு பெரிய கவலையான ஒரு விஷயம் தெரியுமா இது? இதுல விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? 19 வயசு 20 வயசு மனைவி, அவனுக்கு ஒரு 25 வயசு பையன், அவன் கணவன், இவன் அந்த பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகி மனைவியையும் அடிக்ட் ஆக்குறான். 1 2 அல்ல, தமிழகத்தில் ஆய்வு செய்து பார்க்குகிற போது அதிர்ச்சி தகவல்கள் நம்மளுடைய இதயத்தை வாட்டி துடிக்க வைக்குது. அவன் மனைவியும் அவனும் சேர்ந்தே இந்த வியாபாரத்தை பண்றாங்க. இப்படி குடும்பம் குடும்பமாக இளம் வயது கணவன் மனைவி ஜெயிலில் இருக்கிறாங்க, இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள். இந்த போதை ஒழிப்பு விழிப்புணர்வுங்கிறத இங்க வச்சதுக்கான அடிப்படை காரணம், நாம் வேறு ஒரு ரூட்ல இந்த சமுதாயத்தை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த சமூகம் தன்னை தானே அழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோர விபத்துல சிக்கி சீரழிஞ்சு சின்ன பின்னமாயிட்டு இருக்கு. மனைவி இந்த வலி மாத்திரைய அப்படியே கலக்கி அப்படியே இன்ஜெக்ஷன் சிரிஞ்சில் அப்படியே இழுத்து மனைவி கணவனுக்கு போட்டு விடுறான். முஸ்லீம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு போட்டு விடுறான். உள்ள நுழைஞ்சு பார்க்கும்போது இது சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய காவல்துறையை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், இதில் முஸ்லீம் இளம் பெண்களும் முஸ்லீம் இளம் இளைஞர்களும் அவங்க குடும்பம் சார்ந்திருக்கிறவங்களும் பெரிய அளவில். இதில் என்ன ஆயிருதுன்னா, இவனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா சரியாயிரும்னு பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. நல்ல குடும்பத்திலிருந்து வர்ற புள்ள வாழ்க்கையே தொலைஞ்சிருது. ரொம்ப கண்காணிக்கணும். எங்க எத்தனையோ வகைகளை சொன்னார்கள், ஒண்ணுமே தெரியாது. ஒரு ஸ்டிக்கர் இருக்காமா, லைட்டா அப்படியே கீழே காலுக்குனுடைய நரம்புல லைட்டா ஒரு கீறி விட்டு அந்த ஸ்டிக்கரை ஒட்டி விட்டா போதும், அவனுக்கு போதை அப்படி இருந்துகிட்டே இருக்கும், தெரியவே தெரியாது. இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் புறையோடி போயிருக்கக்கூடிய சூழலில் இதற்கு பெரிய காரணமாக யார்? இது சமுதாயம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய, தினம் தினம் கவனப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். நாம் சிறந்த சமுதாயமாக நாம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறோம் குர்ஆனின் மூலமாக. நாம் சீரழிந்த சமுதாயமாக மாறிவிடாமல் இருப்பதற்கு பெற்றோர்கள் குழந்தைகளை கண்காணிக்க வேண்டும், நல்ல நண்பர்களை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஹிஜ்ரத்தினுடைய முக்கியமான கட்டம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தின் மூலமாக சொல்லித் தந்த ஒரு மிகப்பெரிய பாடம் என்ன தெரியுமா? உலகத்திற்கு, உலகத்தில் எது கிடைக்கிறதோ இல்லையோ, நல்ல நண்பர்கள் கிடைத்து விட்டால் அதை விட மிகப்பெரிய சொத்து எதுவும் இல்லை என்பதினால் தன்னை சையதுனா என்று அழைக்கப்பட்ட போதும் கூட தன்னை ஏற்றுக்கொண்டவர்களை தொண்டர்கள் என்று சொல்லாமல் இவர்கள் சஹாபிகள், எனது நண்பர்கள், எனது தோழர்கள்.
எனது தோழர்கள் அஸ்ஹாபி கன்னுஜூம் ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும். நட்புக்கு இலக்கணத்தை உருவாக்கிய, நட்பின் அடித்தளத்தை ஏற்படுத்திய மாபெரும் நட்பை உருவாக்கி காட்டியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நல்ல நண்பன் கிடச்சிட்டா வாழ்க்கையில் எல்லாமே கிடச்சிரும். அதை விட பெரிய நேமத்து எதுவுமே கிடையாது. அதனால் வளர்க்கக்கூடிய பெற்றோர்களும் குழந்தைகளை கண்காணிக்க வேண்டும். நல்ல நண்பர்களை, ஏன்னா வெளியே விடாமையெல்லாம் குழந்தைய ஒன்றுமே பண்ண முடியாது. வீட்டுக்குள்ளேயே வச்சு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாமையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பயந்தாலாம் ஒன்றும் ஆகாது, வெளியே விட்டு தான் ஆகணும். பொத்தி பொத்தியெல்லாம் வளர்க்க முடியாது. ஸ்கூலுக்கு அனுப்பணும், அவனை வெளியே நண்பர்களோடு இருக்கணும், அவனுக்கு ஒத்த வயது இருக்கக்கூடியவர்கள், இது எல்லாம் வேணும். ஆனால் நட்பும் வளர்ப்பும் கனிவுடனும் கண்டிப்புடனும் இருக்க வேண்டும் என்பது பொதுவான விதி. பட்டிமன்றத்தின் தீர்ப்பு என்ற அடிப்படையில் சிறப்பாக பேசினார்கள். வளர்ப்பே என்ற அடிப்படையில் தீர்ப்பாக சொல்வதற்கு நல்ல நண்பர்கள் அமைந்தால் மட்டுமே அவன் வாழ்க்கை உருப்படும். போதை பழக்கங்கள் அதிகம் அதிகரிப்பதற்கு நட்புதான் காரணம் என்று தீர்ப்பை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து என் வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த சின்ன பையனுக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பை வழங்கிய இமாம்கள் பேரவை, உலமா பெருமக்கள், குறிப்பாக என்னுடைய அன்பிற்கினிய அபுத்தாயிர் ஹஸ்ரத் உள்ளிட்ட அத்தனை இமாம்களுக்கும் அனைத்து உலமா பெருமக்களுக்கும், பட்டிமன்றத்தில் சிறப்பாக பேசிய 4 பேச்சாளர்களுக்கும், அதே மாதிரி இந்த பள்ளிக்கூடத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள், ஆசிரிய பெருமக்கள், ஊழியர்கள், வருகை தந்து சிறப்பித்த பெரியோர்கள், தாய்மார்கள் அத்தனை பேர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்தி முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
பாட்டோட முடிக்கணுமா? ஜெராலிஸ்ட் கொஞ்சம் வரதட்சணையை பத்தி ஒரு பாட்டு.
இப்போ என் பாட்டு பெரும்பாட்டாக இருக்குது. 7:40க்கு வந்து ட்ரெயின் புக் பண்ணேன், அந்த ட்ரெயின் போயிருச்சு. இப்போ 7:58 55க்குன்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. இப்போ பாட்டு பாடினானா அந்த ரயில் பாட்டு பாடிடும். இன்ஷா அல்லாஹ் சேலத்திற்கு நான் புதியவன் அல்ல. உங்களால் இமாம்கள் பேரவை ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து அபுதாயிர் அஜித் மூலமாக, சிஹாபுதீன் அஜித் மூலமாக, அன்வர் அஜித் மூலமாகவெல்லாம் நிறைய நிகழ்வுகளுக்கு இங்கே அழைக்கப்பட்டவன். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலும் நிச்சயமாக இதற்கான நிகழ்வுகளில் பங்கெடுத்து இன்ஷா அல்லாஹ் செய்யலாம். வருத்தத்தோடு அடுத்த நிகழ்வுகளில் இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். வந்து ஒரு 10 நிமிஷம் பேசுறதுக்கு என்ன வழின்னு பார்த்துட்டு இருக்காரு. அதனால தான் பாட்டு பாடி பாட்டு பாடி அவர் அரை மணி நேரம் பேசணும் அல்லது 3/4 மணி நேரம் பேசணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், மிக சிறப்பாக பட்டிமன்றத்தை பாட்டுமன்றம் என்கிற அளவிற்கு கொண்டு சென்று சிந்தனையை தூண்டி சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்த பட்டிமன்ற குழுவினரையும் பட்டிமன்ற நடுவர்கள் அவர்களையும் இமாம்கள் பேரவை சார்பாக இந்த நேரத்தில் பாராட்டி அவர்களுக்காக துவா செய்கிறோம். வல்ல இறைவன் அல்லாஹ் தாலா எல்லா விதமான அருபாக்கியங்களையும் வழங்க.